வணக்கம். இன்றைய Raasipalan ஜூன் 5 2024 புதன்கிழமை. தமிழ் தேதி வைகாசி 23, இஸ்லாமிக் தேதி துல்ஹைதா 27. நல்ல நேரம் காலை 11:30 முதல் 12:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, இரவு 6:30 முதல் 7:30 வரை. சூரிய உதயம் 5:52. ராகு காலம் 12 முதல் 1:30 வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 வரை. கூலிகை 10:30 முதல் 12 வரை. கரணம் 6 முதல் 7:30 வரை. பிறை தேய்பிறை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திரம் ஹஸ்தம். லக்கணம் ரிஷபம். இரும்பு நாளிகை 1:29. திதி இன்று சதுர்தசி மாலை 7:55 மணி வரை, பிறகு அமாவாசை. நட்சத்திரம் இன்று கார்த்திகை மாலை 9:28 மணி வரை, பிறகு ரோஹிணி. மேசம். உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியில் உங்கள் நிலையில் வளர்ச்சி காணப்படும். உங்கள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அவை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் மேலதிகாரிகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். உங்கள் செயல்களில் எளிதாக வெற்றி அடைவீர்கள். உங்கள் வீட்டில் நடக்கவிருக்கும் ஒரு முக்கியமான விழா தொடர்பாக உங்கள் துணையுடன் பயனுள்ள விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். அது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். பொருத்தமான நிறங்கள் சிகப்பு, கடல் நீலம். பொருத்தமான எண்கள் 3, 7. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ, எல். ரிஷபம். உங்களுக்கு உறுதியான நாளாக இருக்காது. திறமையாக பணியாற்றுவதற்கு தடைகள் காணப்படும். தவிர்க்க முடியாத செலவினங்கள் காணப்படுகிறது. எனவே உங்கள் செலவினங்களை கட்டுப்படுத்துவது நல்லது. தேவையற்ற செலவினங்களும் ஏற்படலாம். அசாதாரணமான சூழ்நிலையை தவிர்க்க நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். நீங்கள் பேசும்பொழுது உங்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். கண்களுக்கு மருத்துவம் மேற்கொள்வது நல்லது. பொருத்தமான நிறங்கள் பச்சை, பாசி பச்சை. பொருத்தமான எண்கள் 5, 7, 8. பொருத்தமான எழுத்துக்கள் பி, என். மிதுனம். உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பணிச்சூழல் சாதகமான பலன்களை கொடுக்கும். பணிகளை பொறுத்தவரை நீங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களிடம் இருக்கும் பணத்தை பங்குகளில் முதலீடு செய்து பயனடைவீர்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களை கொண்டதாக இருக்கும். உங்கள் நேர்மையான முயற்சி மூலம் நீங்கள் பல ஆச்சரியங்களை பெறுவீர்கள்.
ஆன்மீக காரியங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிம்மதியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 3, 5, 8. பொருத்தமான எழுத்துக்கள் DN. கடகம். உங்களுக்கு சாதாரணமாக நாளாக இருக்கும். பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படும். பணியில் நிறைய சவால்களை சந்திக்க நேரும். கடுமையான வேலை காரணமாக சோர்ந்து காணப்படுவீர்கள். உங்களுக்கு பண அதிர்ஷ்டம் பிரகாசமாக இல்லை. தொலைதூர பிரதேசத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பணம் கிடைக்க தாமதமாகலாம். உங்கள் துணையுடனான தொடர்பாடலின் பொழுது பிரச்சனைகள் ஏற்படலாம். இதற்கு உங்கள் அகந்தை போக்கு காரணமாக இருக்கும். மன அழுத்தம் காரணமாக கால்களில் வலி ஏற்படலாம். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள், ஊதா. பொருத்தமான எண்கள் 4, 8. பொருத்தமான எழுத்துக்கள் MV. சிம்மம். உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். உங்களுக்கு கூடுதல் செலவினங்கள் காணப்படும். உங்களுக்கு சேமிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கும். உங்கள் செயல்களை முறையாக திட்டமிட்டு செய்வதன் மூலம் நற்பலன்களை காணலாம். தவறான முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புள்ள காரணத்தால் எந்த ஒரு முடிவையும் யோசித்து எடுக்க வேண்டும். பற்களில் வலி வருவதற்கு வாய்ப்புள்ளதால் அதில் கவனம் செலுத்தி மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும். உங்கள் உணர்ச்சிபூர்வமான உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். பொருத்தமான நிறங்கள் பச்சை, ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் 5, 9. பொருத்தமான எழுத்துக்கள் AL. கன்னி. உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. உங்கள் திறமைகள் வெளிப்படும் என்பதால் உங்கள் பணிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களிடம் மறைந்திருக்கும் திறமைகள் மற்றும் செயல்திறன்களை வெளி உலகிற்கு வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். நீங்கள் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். உங்கள் மனதில் மிகுந்த திருப்தி காணப்படும். உங்கள் துணையுடனான அணுகுமுறையில் நேர்மையுடன் காணப்படுவீர்கள். தைரியம் மற்றும் திருப்தியான மனநிலை காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு, மஞ்சள். பொருத்தமான எண்கள் 0, 1. பொருத்தமான எழுத்துக்கள் AV. துலாம். உங்களுக்கு சாதாரணமான நாளாக இருக்கும். தொழில் சம்பந்தமான பயணம் காணப்படும்.
தகவல் பரிமாற்ற திறமை காரணமாக நீங்கள் பாராட்டு பெறுவீர்கள். உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். பயனுள்ள சிறு சிறு செலவுகளை மேற்கொள்வீர்கள். அழகு பராமரிப்பு, மருந்து வாங்குதல் போன்றவற்றிற்கு செலவு செய்வீர்கள். உங்களுக்கு உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்து காணப்படும். எனவே இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக திட்டமிடலாம். உங்கள் திட்டங்களை செயலாற்ற தொடங்குவதற்கு மிகச் சரியான நாளாக இருக்கும். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். உங்களுக்கு முழுமையான ஆரோக்கியம் காணப்படும். பொருத்தமான நிறங்கள் வான்நீலம், இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 1, 2, 7. பொருத்தமான எழுத்துக்கள் CM. விருச்சகம். உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். உங்கள் செயல்பாட்டிற்காக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். செய்வதற்கு அரிதான பணிகளையும் நீங்கள் எளிதில் செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு பயனளிக்கத்தக்க முதலீடுகளை செய்வதற்கு உகந்த நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் துணையாரும் நேர்மையுடன் நடந்து கொள்வார். உங்களது மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் ஊதா, நீலம். பொருத்தமான எண்கள் 2, 8. பொருத்தமான எழுத்துக்கள் KU. தனுசு. உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும். பணிச்சூழலில் ஸ்திரத்தன்மை காணப்படாது. இதனால் உங்கள் பணிகளை திறமையுடன் கையாள முடியாது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக பணத்தை சேமிக்க இயலாத நிலை காணப்படும். இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்காது. அன்பை உங்கள் துணையிடம் வெளிப்படையாக கூற இயலாது. சவாலான நேரங்களில் பதட்டப்பட நேரிடும் என்பதால் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, பாசி பச்சை. பொருத்தமான எண்கள் 6, 9. பொருத்தமான எழுத்துக்கள் AW. மகரம். உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். உங்கள் பணி சிறப்பாக இருக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். பணியிட சூழல் அமைதிகரமாக இருக்கும். எளிதாக பணியாற்ற முடியும். உங்கள் குடும்பத்திற்கென பணம் செலவு செய்வீர்கள். உங்கள் ஆன்மீக அனுபவங்களை கண்டு மகிழலாம். உங்கள் துணையுடன் சிறப்பாக நேரத்தை கழிப்பீர்கள். அவர்களின் அன்பும் ஆதரவும் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். நீங்கள் முழுவதும் சிறப்பான ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, சிமெண்ட். பொருத்தமான எண்கள் 0, 9. பொருத்தமான எழுத்துக்கள் ER. கும்பம்.
உங்களுக்கு சுமூகமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே முடித்து விடுவீர்கள். அதனால் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். உங்களுக்கு பண வளர்ச்சி காணப்படுகின்றது. நீங்கள் தொடங்கும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகின்றது. நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையிடம் நேர்மை மற்றும் நம்பிக்கையை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் துணையிடம் மகிழ்ச்சியும் நல்ல புரிந்துணர்வும் ஏற்படும். மனதில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படும். உங்களிடம் காணப்படும் உயர்ந்த ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். பொருத்தமான நிறங்கள் கருநீலம், சந்தனம். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, சிமெண்ட். பொருத்தமான எண்கள் 3, 5, 8. பொருத்தமான எழுத்துக்கள் ஜே, ஜி. மீனம். உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. கடுமையான பணிச்சுமை சவாலாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலைகளை கையாளுவதை கடினமாக உணர்வீர்கள். வேலை காரணமாக களைத்து போவீர்கள். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பண இழப்பிற்கான அறிகுறிகள் காணப்படுகின்றன. நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். அது உங்களுக்கு கவலை தரும். உங்களுக்கு அமைதியுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் துணையுடன் எளிதான அணுகுமுறை தேவை. சூடு சம்பந்தமான பிரச்சனைகளால் உங்கள் தாயார் பாதிக்கப்படலாம். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, வான்நீலம். பொருத்தமான எண்கள் 1, 8. பொருத்தமான எழுத்துக்கள் எஃப், ஜி.